ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் S A B. Ambani வீட்டு கல்யாணம் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடியை செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க ஐம்பதாயிரம் கோடி கூட செலவு செய்யலாம். ஏன்னா ஜியோ வாடிக்கையாளர்கள் நாற்பது கோடி பேரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் தான் அது. இதில் என்ன சிறப்புன்னா, இதில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது இந்த கல்யாணத்தில். நம்ம தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் குத்தாட்டம் போட்டிருக்காரு. வெக்கமா இல்லையா ரஜினி சார் உங்களுக்கு? அம்பானி வீட்டில் போய் உங்களை மறந்து குத்தாட்டம் போட்டிருக்கீங்களே, காரணம் என்ன? தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எவ்வளவு உயரத்தில் வச்சுருக்காங்க. எப்போ மைக்கு பிடிக்கும் போதெல்லாம் என்னை வாழ வச்ச தெய்வங்களான ரசிக பெருமக்களைன்னு சொல்கிற நீங்கள், வாய்க்கூசாமல் பொய் சொல்கிற நீங்கள், இது வரைக்கும் உங்கள் ரசிகர்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? ஒரு ரசிகர் வீட்டு திருமணத்திற்காவது நீங்கள் சென்றிருக்கீங்களா? அல்லது உங்கள் ரசிகர்களை அழைத்து அவர்களின் திருமணத்திற்கு வாழ்த்துக்களையாவது தெரிவிச்சிருக்கீங்களா? அப்படி எதுவுமே நீங்கள் பண்ணதில்லை. உங்கள் இரு மகள்கள் திருமணம் நடந்தது, அதற்கு எந்த ரசிகர்களுக்கும் அழைப்பு இல்லை. நான் தனியாக கிடா வெட்டி விருந்து வைக்கிறேன்னு சொன்னீங்க. வருஷங்கள் பல ஆச்சு, இதுவரைக்கும் ஒருவேளை சாப்பாடை ஒரு ரசிகர்களுக்கு கூட உங்களால் போட முடியல. உங்களை தான் இந்த தமிழகம் கொண்டாடுது. தொடர்ந்து தமிழக மக்களையும் தமிழக ரசிகர்களையும் முட்டாளாக்கிக்கிட்டே இருக்கீங்களே, எப்போ நீங்கள் மாறப் போகிறீங்க ரஜினி சார்? உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா? நன்றி. நான் உங்கள் S A B. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.